வீரகந்தம் வீரகந்தம் வாப்பா, வீரகந்தம் வாங்க. வாங்கி வச்சிருக்கவங்க வாங்க. பூஜை பொருள் வச்சிருக்கவங்க வாங்க. போதும், அப்படியே நிறுத்துங்க. ஆரம்பிச்சு வைக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி. அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் பூமிதி திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாவட்ட நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என, பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த குழிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி போய் உட்காந்துட்டா பரவாயில்ல. பூமிதிக்காரவங்க கொஞ்சம் போய் உட்காந்துருங்க. பாக்குறவங்களுக்கு தெரியலன்றாங்க, கொஞ்சம் சைட்ல இருக்கிறவங்க போயிடுங்க. சைட்ல இருக்கவங்க முன்னாடி போய் உட்காந்துடலாம். சைட்ல இருக்கவங்க முன்னாடி போய் உட்காருங்க. கொஞ்சம் சைட்ல இருக்கிறவங்க முன்னாடி போய் உட்காருங்க. வெளியில போறதுக்கு போதுமான வழி கொடுத்தீங்கன்னா மிதிச்சுட்டு வரவங்க வெளியில போவாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பொறுமையா வாங்க, பொறுமையா பொறுமையா வாங்க, மெதுவா வாங்க, நடந்து வாங்க, பொறுமையா வாங்க, மெதுவா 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 வாங்க, மெதுவா வாங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. மெதுவா மெதுவா வாங்க. குழந்தைங்களை வச்சிருக்கவங்க கொஞ்சம் பொறுமையா வாங்க. குழந்தைங்களை வச்சிருக்கவங்க பொறுமையா வாங்க. புடி புடி. ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, பொறுமையா வாங்க, நடந்து வாங்க. நிறைய நேரம் இருக்கு, ஒன்னும் அவசரம் இல்ல. பொறுமையா வாங்க, பொறுமையா நடந்து வாங்க, பொறுமையா நடந்து வாங்க. உங்களுக்கு தேவையான பக்தர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் சிறப்பாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால பொறுமையா வாங்க, நிறைய நேரம் இருக்கு, பொறுமையா வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, நின்று பொறுமையா போங்க. தடம் மாறி போங்க, நடுவுலயே போகணும்னு அவசியம் இல்லை, மாறியும் போகலாம், பொறுமையா போங்க. ஓம் சக்தி பராசக்தி. வந்து மிதிச்சுட்டு சொல்லிட்டு போறதுக்கு நல்லா இருக்கும். மேடைக்கு பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
எல்லாம் உட்காருங்கம்மா, முன்னாடி இருக்காங்களா?
ஓம் பராசக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. வந்திருக்கக்கூடிய பசும்பலூர் அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் பூமிதி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரையும் வருக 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 என்று அன்போடு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அருள் அனைவருக்கும் கிடைக்க விழாக்குழு சார்பாக அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் சக்தி. அளவு குத்தி வரவங்களுக்கு வழி விடுங்க. வரவங்களை இடுப்ப பிடிங்க. சோழ பிடிச்சீங்கன்னா கொஞ்சம் முடிச்சிடும். வரலாம். வரவங்க கொஞ்சம் சைடுல வரலாம். நடுவுல போனீங்கன்னா அங்க கொஞ்சம் மண்ணு புழுதியா இருக்கும். ஓரத்துல வாங்க. நவருப்பா. கொஞ்சம் குழிக்கு பக்கத்துல இருக்கவங்க விலகி நில்லுங்க, விலகி நில்லுங்க. கொஞ்சம் குழிக்கு பக்கத்துல இருக்கவங்க விலகி போங்க. குழிக்கிட்ட இங்க யாரும் நிக்காதீங்க, அந்த பக்கம் போங்க. கொஞ்சம் மிதிச்சவங்க அந்த பக்கம் போங்க. மிதிச்சவங்க ஓரமா நில்லுங்க. தெரியல, சைடுல பாக்குறவங்களுக்கு தெரியாது. பொறுமையா போங்க. அவ்வளவுதான். பாதை கொஞ்சம் மாறி விலகி வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். வாமா வாமா. போறவங்க விலகி போமா, ஓரமா போங்க. அவ்வளவுதான். பிடிங்க பிடிங்க, தோள்பட்டையை பிடி, தோள்பட்டையை பிடிங்க. பின்னாடி தெரியல, குழிக்கு பக்கத்துல இருக்கவங்க விலகி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். கொஞ்சம் குழிக்கு பக்கத்துல ரெண்டு சைடும் நிக்கிறவங்க, ஸ்டேஜ் பக்கத்துல இருக்கவங்க விலகி நில்லுங்க. கொஞ்சம் நவுந்துங்க பொறுமையா. தம்பி புள்ள பத்திரமா பிடிச்சிப்பா. ஓரமா விலகி போகணும், கொஞ்சம் ஓரமா போகணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. பிடிப்பா, இடுப்ப பிடி. அளவு குத்துனவங்களா இடுப்ப பிடிங்க. கரை பிடிச்சிப்பா. கொஞ்சம் பாதை விலகி போகணும், நடுவுல போகாம கொஞ்சம் ஓரமா விலகி போனீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி. இந்த குட்டி பக்கத்துல இருக்கவங்க அமருங்க, உட்காருங்க. வந்தவொடனே இடுப்ப பிடிச்சிங்க. பிடி, இடுப்ப பிடி, அவ்வளவுதான். ஏன் அவருக்கு அருள் வந்துருச்சு. கொஞ்சம் கூட ரெண்டு பேர் அப்படியே போங்க பின்னாடியே. அவர் இறங்கும் போது கூட ரெண்டு பேர் போங்க. விடுங்க.
கஷ்டப்பட்டு நேரம்
ஓம் சக்தி பராசக்தி. பிடிங்க பிடிங்க, இடுப்ப பிடிங்க, இடுப்ப பிடிங்க, அவ்வளவுதான்.
இந்த பாரு, இப்படி எட்டிட்டு பார்த்தா அந்த தெரியுது பாரு.
கொஞ்சம் உட்காருங்க. கொஞ்சம் பக்கத்துல இருக்கவங்க, கோயிலுக்கு பக்கத்துல இருக்கவங்க உட்காருங்க. மக்கள் பார்க்கட்டும் சௌரியமா. விழா ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது, மிக சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. போதிய பாதுகாப்பு வசதி உள்ளது. அதனால பொறுமையா போங்க. நேரமும் நல்லா இருக்கு. வருண பகவான் ஆட்சி நமக்கு இருக்கு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. பொறுமையா போப்பா, பொறுமையா பொறுமையா போங்க. பொறுமையா போ, பொறுமையா போ. எல்லாம் முடிச்சாச்சா? விழா மிக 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 அம்மன் அருளால்.